Hello friends, welcome to Nala vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் மீஷோவில் 163 ருபீஸ்க்கு விண்டோ மஸ்கிட்டோ நெட் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். வழக்கம் போல் பேக்கேஜெலாம் நல்லா இருந்துச்சு. நான் என்ன சைஸில் ஆர்டர் பண்ணியிருந்தேன் அப்படின்னா 4x5ன்ற சைஸில் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். கார்பெண்டர் ஒருத்தர் வீட்டுக்கு வந்திருந்தார். ஸோ அவர்கிட்ட நான் கேட்டேன், இந்த விண்டோக்கு வந்து என்ன சைஸ்க்கு ஆர்டர் பண்ணலாம், இந்த மாதிரி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணணும், என்ன சைஸ்க்கு ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு கேட்டேன். அவர் வந்து 4x5 சைஸுக்கு ஆர்டர் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். அவரோட பேச்சு கேட்டு நானும் ஆர்டர் பண்ணேன். ஆனால் என்னாச்சு அப்படின்னாக்கா, நான் ஃபிட் பண்ணி காமிக்கிறேன், அது நீங்கள் பாருங்கள். ஆனால் நம்ம மீஷோவில் என்ன நம்ம புக் பண்ணியிருந்தோமோ அதை அவங்க கரெக்டாக டெலிவரி பண்ணிட்டாங்க. நெட்டும் அந்த வெல்க்ரோ செட்டும் அப்படியே நமக்கு டெலிவரி பண்ணிட்டாங்க. அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. நெட்டோட குவாலிட்டியும் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் நான் செட் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகிடுச்சு அப்படின்னாக்கா, சைடில் எக்ஸ்ட்ராவாக இங்கே கொஞ்சம் நெட்டு இருந்துச்சு. கீழே பார்த்தீங்க அப்படின்னாக்கா சுத்தமாக எனக்கு பத்தவே இல்லை. அதுக்கப்புறம் என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது என் ஹஸ்பண்டோட ஹெல்ப்பில் கொஞ்சம் அவங்க மெஷர்மெண்ட்லாம் கரெக்டாக எடுத்து கட் பண்ணி கொடுத்தாங்க. நான் அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணி அதை நான் விண்டோலேயும் நான் செட் பண்ணிட்டேன். செட் பண்ணதுக்கப்புறம் ஓகே தான் இது. நான் பண்ண மிஸ்டேக்கை நீங்கள் பண்ணாதீங்க. கரெக்டாக மெஷர்மெண்ட் எடுத்து நீங்களும் இதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். மெஷர்மெண்ட் எடுக்க தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. மீஷோலேயே ஒரு ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்து நீங்கள் கரெக்டாக அளவெடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். 163 ருபீஸ்க்கு இது ஒர்த்து தான். நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க.